காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகளை விடுவிக்கும் புதிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் சூழலில் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இஸ்ரேலின் இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை சீர்குலைக்க செய்யும் என்று ஹமாஸ் அமைப்பு ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் தோஹாவில் நேற்று ஆரம்பமான புதிய சுற்று பேச்சுவார்த்தையில் எகிப்து, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவு தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் கூடிய விரைவில் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதற்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே கருத்துரிமையை பெறுவதற்கு உளவு பிரிவு தலைவர் அப்பாஸ் கமால் தலைமையிலான எகிப்து பாதுகாப்பு தூதுக்குழு தோஹா சென்றிருப்பதாக அல் கஹ்ரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல விடயங்களில் இணக்கம் எட்டப்பட்டிருப்பதாகவும் பேச்சுவார்த்தைகள் இன்று கெய்ரோவுக்கு திரும்பவிருப்பதாகவும் அந்த செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலிய உளவு பிரிவு தலைவர் டேவிட் பர்னியும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றுள்ளார். எனினும் இது தொடர்பில் பதிலளிக்க இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் மறுத்துவிட்டதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கெய்ரோவில் எகிப்து ஜனாதிபதி அப்தல் பத்தா அல் சசியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அமெரிக்க மத்திய உளவு பிரிவு தலைவர் வில்லியம் பர்னஸ் தோஹா சென்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றுள்ளார். ஒரு வருடத்தை நெருங்கும் காசா போரில் எகிப்து மற்றும் கட்டார் தொடர்ந்தும் மத்தியஸ்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. போர் நிறுத்த திட்டத்தில் ஹமாஸ் கடந்த வாரம் தனது நிலைப்பாட்டில் சில சமரசங்களை செய்து கொள்ள முன்வந்துள்ளது. எனினும் போர் நிறுத்த உடன்பாடு ஒன்று எட்டப்பட்டாலும் ஹமாஸை ஒழிக்கும் போரின் இலக்கு நிறைவேறும் வரை போரை தொடர்வதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக உள்ளார். காசா நகரில் புதிய போர் நடவடிக்கையை மேற்கொண்டது உட்பட நெதன்யாகு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு மேலும் இடையூறுகளை செய்து வருவதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.